அதுதான் வந்து பிரண்டை. ஸோ எப்படி வந்து இந்த எலும்பு முறிவுக்கு புத்தூர் கட்டு ஃபேமஸோ அந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் க்யூர் பண்ணுறதுக்கு நம்மளோட ஒரு நேச்சுரல் ரெமெடி அப்படின்னா அது பிரண்டைன்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு பவர் பேக் பிளான்ட்டுன்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த எலும்பு முறிவு சீக்கிரமாக ஹீல் ஆகிறதுக்கு, எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த ஜாயிண்ட் பெயின் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையால் மட்டும்தான் இதை வந்து சரி செஞ்சு கொடுக்க முடியும். இந்த எலும்புக்கு சம்மந்தப்பட்ட நியூட்ரியன்ஸ் எல்லாமே இதில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த செரிமான கோளாறு வந்து அதிகமாக இருக்கு உங்களுக்கு, இந்த பிரண்டை துவையல் இருக்கு பார்த்தீங்களா, வேணும்னா நீங்கள் இது கூட இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக உங்களால் வந்து அந்த ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஸோ அந்த பிரண்டை துவையலை வந்து நல்லா சூடான சாதத்தோட கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் நீங்கள் பசும் நெய் கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும், டைஜஷன் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் ப்ராப்ளம்னால நீங்கள் சஃபர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் கூட சீக்கிரத்திலேயே வந்து சரியாகும். வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து ரொம்ப பெரிய அளவில் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இது இல்லாமல்